வணக்கம் மக்களே. வருஷம் வருஷம் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரொக்க தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரேஷன் வேட்டி சேலைகள் வந்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தான் ரொக்க பணம் ரூபாய் ஆயிரம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் ரொக்க பணம் இந்த வருஷம் வழங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி ஸோ அறிவிப்புகள் வெளியாயிருந்தது. ஏன் பொங்கல் பரிசா ரொக்க பணம் ரூபாய் ஆயிரம் இந்த வருஷம் வழங்குறது டவுட்னு பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் தான் வெளியாயிருந்தது. ஸோ அதை பற்றின ஒரு சூப்பரான அப்டேட் தான் இப்போ வெளியாயிருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் இதோட முழு விவரங்களையும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையா நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு நிதி நெருக்கடி பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்படவில்லை என நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகம் முழுவதும் இரண்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகளில் வழங்கப்பட உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. தினமும் காலையில் நூறு பேர், பிற்பகலில் நூறு பேர் பொருள் வாங்கும் வகையில் டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு நிதி நெருக்கடி பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்கப்படவில்லை என நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்காததற்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சியினரும் அதிருப்தி தெரிவித்தனர். இதையடுத்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது தொடர்பாக நிதித்துறை செயலர் உதயசந்திரன் மற்றும் அதிகாரிகள் உடன் முதல்வர் ஆலோசனை ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அது மட்டுமின்றி வேறு ஏதேனும் ஒரு திட்ட செலவை குறைத்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கம் வழங்குவது தமிழக அரசு பரிசீலனையில் உள்ளதாகவும் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக தெரியல ரூபாய் ஆயிரம் வழங்குவாங்களா இல்லை வழங்க மாட்டாங்களா அப்படிங்கிறது. ஆனால் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதியிலிருந்து வழங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் நூறு பேருக்கு, மதியத்தில் நூறு பேருக்கு வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.